நினைவுதிர்காலம். திரைப்படத்துறையில் 50 ஆண்டுகளில் 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்கும் சில தொலைக்காட்சி தொடர்களுக்கும் கதைவசனம் எழுதியும் இயக்கியும் புகழின் உச்சிக்குச் சென்றவர் இயக்குனர் திரு கே. பாலச்சந்தர். அரைப்படத்துறையில் அறிவும் திறமையும் தலைமை பண்பும் கொண்ட பாரதியார் கண்ட புதுமை பெண்கள் அவரது கதாநாயகிகள். தட்டு நிறைய திருப்பதி லட்டு, அதில் எது அதிகம் இனிப்பு? அதுபோல் அவரது கதாபாத்திரங்களில் எது மிகவும் சிறந்தது? எவரால் சொல்ல இயலும்? உத்தமமான மனித மாண்புகளை தனது திரைப்பட சித்திரங்களில் உலாவவிட்ட அந்த திரைக்கலைஞர் தன் இறுதி காலத்தில் கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியில் வயது மூப்பு காரணமாக உடல் தளர்ச்சியுடன் இருந்தார். பேசும்போது மேடையில் தன் அருகே இருந்த தனது நீண்ட நாள் நண்பர்கள், உதவியாளர்கள் ஆகியவர்களின் பெயரை குறிப்பிடுவதற்கே மிகவும் சிரமப்பட்டார். நினைவாற்றல் மிகவும் குறைந்து விட்டது. மறதி அவரை ஆட்கொண்டது. 90 வயது வரை மிகச்சிறந்த நினைவாற்றல் உள்ளவர் என்று பெயர் பெற்ற கலைஞர் திரு மு. கருணாநிதி அவர்கள் கூட இறுதிக்கட்டத்தில் மறதிக்கு ஆட்பட்டார். வசந்த காலத்தில் மரங்களில் வண்ண வண்ண மலர்கள் மலர்வது போல இளமையில் இனிமையான நினைவுகள் மலரும். வசந்தத்தைப் போலவே இலையுதிர் காலமும் இயற்கையானது. இலையுதிர் காலத்தில் இலைகள் ஒவ்வொன்றாக உதிர்வது போல வயது மூப்படைந்தால் உடல் தளர்வதும் மனிதனின் நினைவு அடுக்கில் இருந்து நினைவுகள் உதர்வதும் அதனால் மறதியும் இயற்கையே. புத்தகங்களை படிப்பதாலும் எழுதுவதாலும் தனிமையை தவிர்த்து பிறருடன் பேசுவதாலும் மூளையின் செல்கள் புத்துணர்ச்சி பெறுவதால் மறதியை தவிர்க்க முடியாவிட்டாலும் குறைக்க முயற்சிக்கலாம். இயற்கையை புரிந்து கொண்டால் வருத்தத்தை எல்லோரும் தவிர்க்கலாம். இந்த காணொலியை பார்த்ததற்கு நன்றி. என்னுடைய Raamamurthy PR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம். என்னுடைய மூப்பும் மறதியும் அர்ஜுனனுக்கும் உண்டு. முழு காணொளி பாருங்கள். வணக்கம்.